dharapuramத்தில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு ஒன்றிய தலைவர் ரத்தினம் தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர் பத்மா, துணைத் தலைவர் சந்திரலேகா, மாவட்ட தலைவர் ஜெயந்தி, மாவட்ட ஒன்றிய பொருளாளர் மாரியம்மா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சத்துணவு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தின் போது இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் கால வாக்குறுதியின்படி சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியர்களாக்கி முறையான காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், பணி ஓய்வு பெற்றும் சத்துணவு ஊழியர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 9,000 வழங்கிட வேண்டும், சத்துணவு திட்டத்தில் உள்ள 50,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடத்தை போர்க்கால அடிப்படையில் நிரப்ப வேண்டும், காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துணவு திட்டத்துடன் இணைத்து சத்துணவு ஊழியர்களை கொண்டு செயல்படுத்த வேண்டும், கிராம நிர்வாக உதவியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்குவதைப் போல் ரூபாய் 6,750 அகவிலைப்படியுடன் கூடிய ஓய்வூதியம் ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு வழங்குவதைப் போல் ஒரு வருட பிரசவ கால விடுப்பு சத்துணவில் பணியாற்றும் பெண் ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும், சத்துணவு பணியில் உள்ள பட்டதாரி பெண்களுக்கு தகுதி அடிப்படையில் பணி உயர்வு வழங்க வேண்டும், ஓய்வு பெறும் வயதை 60 இருந்து 62ஆக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுமார் 50க்கும் மேற்பட்ட சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
ரிட்டையர்ட் ஆனாலும் 2000 ரூபாய் பென்ஷன், அமைப்பாளர் ரிட்டையர்ட் ஆனாலும் 2000 ரூபாய் பென்ஷன், உதவியாளர் ரிட்டையர்ட் ஊதியம் வாங்கிட்டாலே நம்ம அரசு ஊழியர் தான். அதுக்காகத்தான் இங்க இத்தனை போராட்டம் நடக்குது. நமக்கான போராட்டம், நம்ம வரலைன்னா அப்புறம் யாருங்க போராடுவா? யோசிங்க. இன்னைக்கு இந்த வந்திருக்கக்கூடிய ஒரு 50 பேருக்கு மருத்துவ விடுப்பு வேணும். நாம இன்னைக்கு எல்லா படியும் வாசப்படி ஒரே வாசப்படி என்னன்னா நம்ம வீட்டு வாசப்படி மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஆனா இந்த 2010 போராட்டத்துல காலமுறை ஊதியமும் பென்ஷனும் வரையறுக்கப்பட்ட ஊதியத்தை கொடுக்கப்படும். ஓய்வு வரும் பொழுது உங்களுக்கு 5 லட்சம் பணிக்கொடையாக வழங்கப்படும். காலி பணியிடங்கள் 60,000 காலி. எந்த துணையும் போக வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை வருமோ எந்த நேரத்தில் வந்தாலும் இந்த தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் மட்டும்தானுங்க உங்களை தட்டி கேட்கும். உங்களுக்கு இன்னைக்கு பெண் குழந்தைக்கு மட்டும்தான் வாரிசு உரிமை கொடுப்போம்னு கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த புள்ள பெண் குழந்தைங்க அந்த வாரிசு வேலை வந்திருக்கு, ஆண் குழந்தைக்கு கிடையாது. தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில மைய அறைகூவலின்படி ஊழியர் சந்திப்பு இயக்கம் திருப்பூர் மாவட்டம் ஒரு பகுதியான தாராபுரம் அலுவலக ஒன்றியத்தின் முன்பு நடைபெறக்கூடிய இந்த ஊழியர் சந்திப்பு இயக்கத்தில் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் 9,000, காலி பணியிடங்கள் 60,000 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஓய்வு பெறும் பொழுது 5 லட்சம் பணிக்கொடை வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஊழியர் சந்திப்பு இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் கால வாக்குறுதியில் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சத்துணவு ஊழியர்களின் காலமுறை ஊதியம் வழங்கப்படும், ஓய்வூதியம் வழங்கப்படும், பணிக்கொடையாக வழங்கப்படும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளுக்கு நமது தமிழக முதல்வர் உறுதியளித்துள்ளார். இதுவரை அந்த தேர்தல் கால வாக்குறுதி நிறைவேற்றப்படாத பட்சத்தில் இன்று ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியாக dharapuramத்தில் இந்த ஊழியர் சந்திப்பு இயக்கம்.